1000 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட ஆலயம் அழிந்து போனதை சொல்லும் அடையாளங்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் ஆற்காடு என்கிற சிறிய கிராமத்தில் கிபி 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மகிஷாசுர மர்தினியின் புடைப்புச் சிற்பம், சமணச் சிற்பம் போன்றவை காண கிடைக்கும் நிலையில் இங்கு சிவாலயம் ஒன்று இருந்து அழிந்திருக்கிறது என்பதற்கான அடையாளங்களும் தென்படுகின்றன. கிபி 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக கருதப்படும் அந்த சிவாலயத்தை சேர்ந்த சிவலிங்கம், நந்தி சிற்பம் போன்றவை பூமியிலிருந்து கிடைத்திருக்கின்றன.
இந்த பகுதிக்கு வந்து கோட்டைக்கரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கோட்டை இருந்திருக்கலாம், அதையொட்டி அந்த பேர் ஏற்பட்டிருக்கலாம். இது ரொம்ப பழமையான இடம். ஊர் முதல்ல இங்கே தான் இருந்திருக்குது. ஆற்காடு கிராமம் இருந்திருக்கு. இப்போ தான் வந்து 1-2 கிலோமீட்டர் உள்ளே தள்ளி போயிருக்குன்னு வச்சுங்களேன். ஊர் இருந்த இடம் அப்படிங்கிறதுக்கான தடயங்கள் வந்து நிறையவே இந்த பகுதியில் கிடைக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய சிவாலயம் 10ஆம் நூற்றாண்டில் இருந்திருக்கு. இருந்து மறைஞ்சு போயிருக்கு, இடைக்காலத்தில் மறைஞ்சு போயிருக்கு. அது அண்மை காலத்தில் இங்கேருந்து மண்ணுக்குள்ளேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பிரம்மாண்டமான அழகான சோழர்கால வடிவமைப்படக்கூடிய இந்த நந்தீஸ்வரரை கண்டறிஞ்சிருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், மிக பிரம்மாண்டமான ஆவுடையார் சிவலிங்கம் அற்புதமாக இருக்கார், ரொம்ப அழகாகவே காட்சி தர்றாரு. இவங்க எல்லாமே 10ஆம் நூற்றாண்டுக்கு உரியவங்க, மண்ணுக்குள்ளேருந்து வெளிப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த பகுதி மக்கள் வந்து வழிபட்டு வராங்க. கோயிலுக்கான ஏற்பாடுகள் கூட நடந்துகிட்ருக்கு.
இந்த சிவாலயத்தை சேர்ந்ததாக கருதப்படும் நின்ற நிலையில் வடிக்கப்பட்ட விநாயகர் சிற்பம், பைரவர் சிற்பம் போன்றவை ஊரின் வேறு பகுதியில் காண கிடைக்கின்றன.
இங்கே பாருங்கள், நின்ற நிலையில் இருக்கக்கூடிய விநாயகர். இது வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம், உட்காந்துக்கிட்டு பல்வேறு நிலைகளில் வந்து காட்சி தருவார். ஆனால் இங்கே வந்து நின்ற நிலையில் காட்சி தர்றாரு. ரொம்ப அற்புதமான ஒரு சிற்பம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இவரும் பைரவர் அற்புதமாக ஜுவாலை தலையோட கையில் அதை உடுக்கை ஏந்தி அவருடைய வாகனமான நாய் காட்டப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமான சிற்பங்கள் ரெண்டுமே கலை சிறப்பு வாய்ந்த சிற்பங்கள். 10வது நூற்றாண்டை சேர்ந்த சிற்பங்கள், ஏறக்குறைய 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய சிற்பங்கள். இந்த ரெண்டு சிற்பமே நம்ம சிவன் கோயிலுக்குள்ள தான் இருந்திருக்கணும். சிவன் கோயில் இருந்து மறைஞ்சிடுச்சு, அதற்கான தடயங்கள் இருக்குது. முக்கியமான தடயங்களாக நம்ம இப்போ இந்த ஆற்காடு கிராமத்துக்குள்ளே பார்க்குறது இந்த நின்ற நிலையில் இருக்கக்கூடிய விநாயகரும் இந்த பைரவரும் தான் ரொம்ப முக்கியமான தடயங்களாக இருக்கிறாங்க.
இங்கே அமைச்சார் அம்மன் என்கிற பெயரில் ஒரு அம்மன் ஆலயம் காண கிடைக்கிறது.
இந்த ஆலய சுவரின் அடிப்பகுதியில் கிபி 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சில துண்டு கல்வெட்டுகள் தென்படுகின்றன. இவை அழிந்து போன சிவாலயத்தை சேர்ந்ததாகச் சொல்லப்படுகிறது. இந்த கல்வெட்டுகள் மூலம் தட்டான் ஏந்தல் என்கிற பெயரில் நீர்நிலை இருந்தது பற்றியும், பள்ளி சந்தம் என்கிற வார்த்தையின் அடிப்படையில் சமண கோவிலுக்கு வழங்கப்பட்ட நில தானங்கள் பற்றியும் அறிய முடிகிறது.
இந்த ஆற்காடு கிராமத்தில் கடைசியாக நம்ம சிவன் கோயில் பார்த்தோம். இப்போ நம்ம ஒரு அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ அந்த அம்மன் கோயிலுக்கும் சிவன் கோயிலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
கண்டிப்பாக. இது ஆற்காடு கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூட அமைச்சார் அம்மன் கோயில், கிராம மக்களால் வழிபடப்பட்டு வர கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா அடிபீடத்தில் ஒரு 4 இடத்துல துண்டு கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டுகள் முழுக்கவே வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா சிவாலயம், அந்த சிவாலயத்துக்கு உரிய கல்வெட்டுகள், அதாவது 13வது நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுகள். இந்த கல்வெட்டுகள் சொல்லக்கூடிய தகவலாக நம்ம பார்க்கணும்னு பார்த்தாக்கா தட்டான் ஏந்தல் அப்படிங்கிற பேரில் ஒரு ஏந்தல்னா நீர்நிலை இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சம்பூராயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னரை குறிப்பிடுது. ஏறக்குறைய அந்த காடவராயர்கள் Koperunchingan காலத்தில் இருந்த சம்பூராயர் ஒரு மன்னருடைய பெயரை வந்து குறிப்பிடுது. பள்ளிச்சந்தம் அப்படிங்கிற ஒரு இடத்த குறிப்பிடுது. பள்ளிச்சந்தம்னாக்கா சமண கோயிலுக்கு கொடை கொடுக்கப்பட்ட தகவலை சொல்லக்கூடிய கல்வெட்டும் இங்கே இருக்குது. 13வது நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு, அந்த சிவாலயத்துக்குரிய கல்வெட்டு தான் இந்த இடத்துல இந்த அமைச்சரம்மன் கோயிலில் இடம்பெற்றிருக்குது.
ஆற்காடு ஊரில் தலையில்லாத நிலையில் ஒரு சிற்பத்தை பார்க்க முடிகிறது. இந்த சிற்பம் கிபி 13ஆம் நூற்றாண்டில் சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த காடவராய மன்னன் கோப்பெருஞ்சிங்கனின் உருவம் என்பதாக கூறப்படுகிறது.